தொகுதி சீரமைப்பு என்னை கூட்டி பேசி, எங்களை எல்லாம் கூட்டி பேசி என்ன 40 நாடாளுமன்ற உறுப்பினர் பெற்று போனது இதுக்கு தானா? இங்க உட்கார்ந்து பேசத்தானா? மீனவர்களை தொடர்ச்சியா கைது செய்யறான். நான் வீதியில் நின்று போராடுறது இயல்பு, என் மக்கள் போராடுறது இயல்பு, வழி இல்லை. ஆனால் 40 நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சுக்கிட்டு நீங்களும் நாடாளுமன்ற கட்டடத்துக்கு வெளியிலே பதாகையை தூக்கி வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறது வேடிக்கையா இல்ல? இதுக்கு எதுக்கு நாடாளுமன்றத்துக்கு வென்று போனீங்க? எதுக்கு போனீங்க? உள்ள பேசாம வெளியில வந்து பதாகை பிடிச்சி நிக்கிறதுக்கு அதான் நான் நிப்பனே, அதுக்கு நீங்க எதுக்கு? எனக்கு நிதி தரல, நிதி தரல, நிதி தரல, இதை சொல்றதுக்கு ஒரு அதிகாரமா? இதுக்கு 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களா? இதுக்கா நான் நிதி தரல என்ன செய்ய முடியும்னு பேசுறதுக்கா, புலம்புறதுக்கா? எப்படி?
இல்ல, அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிறது அப்ப தேர்தலுக்கான கூட்டம்.
அனைத்து கட்சி கூட்டம், அனைத்து கட்சி கூட்டம் எப்ப அனைத்து இதுவரை கூட்டம் அனைத்து கட்சி கூட்டத்துல இவ்வளவு பேர் அழைச்சார்களா? என்னைய கூப்பிட்டுருக்காரா ஐயா எடப்பாடி?